மிகவும் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிற நம்ம உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவனம் நம்மளுக்கு ஒரு பொறுப்பை ஒப்படைத்தார்கள். அந்த நிகழ்வு எல்லா ஐயா சொன்ன போல எல்லா பல்கலைக்கழகத்தை விட அது சிறப்பாக இருக்க வேண்டும் என்பதற்காக உங்களிடம் கொடுத்திருக்கிறோம் என்று சொன்னவுடன் அதற்கு தகுதியான நபரை நாம் தேர்வு செய்து அதை அந்த பொறுப்பை கொடுத்து இந்த விழாவை இன்னைக்கு தமிழ்நாடு பூரா பார்ப்பதற்கு நல்ல ஒரு ஏற்பாடை செய்த இந்த உலக தமிழாராய்ச்சி நிறுவனம் மற்றும் நமது பல்கலைக்கழகத்தின் சார்பில் நடைபெற்று கொண்டிருக்கிற அருமையான இந்த சுழலரங்கத்தினுடைய நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கிற ஒருங்கிணைப்பாளர் பேராசிரியர் இலக்கியத்தினுடைய தலைவர் மேடம் தேவி அவர்களே, நல்ல நோக்க உரை ஆற்றி இங்கே அமர்ந்திருக்கிற ஐயா செல்வகுமார் அவர்களே, இன்றைக்கு உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவனத்தை தலைமையேற்று தனக்குரிய ஒரு அந்த தமிழ் மீது கொண்ட அதிகமான பற்றினாலும் பாசத்தினாலும் உலகம் பூரா பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கிற மரியாதைக்குரிய ஐயா தலை உலக தமிழாட்சியுடைய நிறுவனர் நம்ம ஐயா ஆர் பாலகிருஷ்ணன் ஐஏஎஸ் ஐயா அவர்களே, மற்றும் நம்முடைய ஆட்சிக்குழு உறுப்பினர் மேடம் பாலஜோதி அவர்களே, யாப்புனா ஐயா தான் சொல்லி ஒரு இப்போ சொன்னோன்னே பசங்கள்லாம் கை தட்டணும். அந்த அளவுக்கு இலக்கணத்தை கற்றவர், கற்று தேர்ந்தவர், நல்ல ஒரு சிறந்த உரையாற்றி அமர்ந்திருக்கிற ஐயா மணிகண்டன் ஐயா அவர்களே, நன்றி உரை கூற கூறியிருக்கிற நம்முடைய ஐயா இளையப்பிள்ளை அவர்களே, இணைப்புரை வழங்கி கொண்டிருக்கிற நிவேதா நம்ம மாணவி அவர்களே, மற்றும் இங்கே கலந்து கொண்டிருக்கிற உங்கள் அனைவருக்கும் பல்கலைக்கழகத்தின் சார்பில் துணை பதிவாளர் வரவேற்று இன்னைக்கு அருமையான ஒரு நிகழ்வு நடைபெற்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதில் எப்படியும் கலந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த இடத்திற்கு வேகமாக ஒரு மணிக்குள் வந்து சேர்ந்தோம். காரணம், இது மிகப்பெரிய ஒரு விழா. இந்த விழாவை இன்னைக்கு தமிழகமே க கண்காணித்து கொண்டு பார்த்து கொண்டிருக்கிறார்கள். காரணம், மாணவர்களுக்கு இன்னைக்கு அடிப்படை இலக்கண அறிவு தேவை. இலக்கணம் என்பதுதான் லைஃப், வாழ்க்கை என்பதை இன்னைக்கு கொண்டு வந்து இருக்கிறார்கள் இன்னைக்கு அரசினுடைய பாடத்திட்டத்தில். என்னத்தை தமிழ் படித்தாலும் என்னத்தை பிஹெச்டி முடித்தாலும் இலக்கணம் தெரியவில்லை என்றால் நீ எதுக்கும் தேர்வு செய்ய மா மாட்டீர். இதுதான் உண்மை. அது ஒரு பயங்கரமான இன்ட்ரெஸ்டிங் சப்ஜெக்ட். எனக்கு நாங்கள்லாம் படிக்கிற காலத்தில் நாகையில் நாங்கள் படித்தோம் கல்லூரியில். நாகை மீனவன் சொல்லுவாங்க ஒரு கவிஞர், ஐயாவுக்கு தெரியும். நாகை மீனவனா இலக்கணத்தை கம்பு வச்சு சொல்லி கொடுப்பார். அவர்கிட்ட அவர்கிட்ட அப்படி உட்காந்துட்டு பேனா கொடுத்துருவார். பேனா வச்சு எழுத சொல்லுவார். தள்ளல் கைதி மதி அப்படிம்பார். இது என்னன்னு கேட்பார் என்னை. நான் தொழிற்பெயர்மை. கடைசியில் தல் அல் கைதி மதின்னு எழுத்து வந்து அது தொழிற்பெயர். இது ஆட்டோமேட்டிக்காக நம்ம கற்றுக்கிட்டோம். போலினா என்னங்க ஐயான்னு கேட்டேன். போலினா என்னென்ன, போலீஸ்காரன் நிற்க வேண்டிய இடத்துல ஹோம் கார்டு போலீஸ்னா அது வேண்டா போலி அப்படிம்பார். போலீஸ்காரன் நிற்க வேண்டிய இடத்துல ஹோம் கார்டு போலீஸ்னா அதான் போலிம்பார்.
அந்த இலக்கணத்தை நயமோடு எங்களுக்கெல்லாம் கற்றுக் கொடுத்த ஒரு ஆசிரியர். இயர் இயல்க அப்படின்னு வந்துட்டா அது வியங்கோள் வினைமுற்றுன்னு சொல்லுவோம். இயர் இயல்க கடைசியில் வந்துச்சுன்னா அது வியங்கோள் வினைமுற்று. நடந்தால் தல், நடந்தால் தொழில் பெயர். இதெல்லாம் கணக்கோடைய பேனாவோடைய நாங்கள்லாம் கற்றுக்கிட்டோம். இதை நீ கற்றுக்கணும். அதுக்கு தான் அந்த விழா. விழா எதுக்கு? இவ்வளவு ஒரு விழாவை நாம் நடத்துகிறோம் என்று சொன்னால் இதற்காக நேரத்தை ஒதுக்கிவிட்டு மூன்று மணி நேரம் நீங்கள் சிற நீங்கள் இருக்கீங்களே, அந்த மூணு மணி நேரமும் அவங்க சொல்கிற கருத்துகளையும் அவர் சொல்கிற அந்த இலக்கண யாப்பு இலக்கணம் சொன்னார் பாருங்க, அதையும் நம்ம கற்று அறிவை வளர்த்து கொள்ள வேண்டும். இத்துடன் இது முடிய பொருளை உன்னுடைய அறிவு தேவை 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 படித்து கொண்டே இருக்கின்ற கோரிக்கை வைத்து இந்த அருமையான நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்த அனைத்து பணியாளர்களுக்கும் இங்கே பல்கலைக்கழகத்தில் எல்லா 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 பணியாளர்கள் பண்ணியிருக்காங்க, மேடம் சொன்னாங்க. அந்த அனைவருக்கும் பல்கலைக்கழகத்தின் சார்பில் நன்றி கூறி மற்றும் இந்த விழா சிறந்ததற்கு சிறப்படைவதற்கு காரணமாக இருந்த அன்பு மாணவ மாணவிகளுக்கும் வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன்.